கும்பராசினியர்கள் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கோபுரத்தில் இருக்கும் ஒரு கலசம். கோபுரத்தில் உள்ள கலசத்தை யாராவது ரசிக்காமல் இருப்பாங்களா? யாராவது நேசிக்காமல் இருப்பாங்களா? எல்லாருமே நேசிப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான மரியாதையை ஷார்ட்டாக கொடுத்துட்டு ஃபுல் வைப்ரேஷனை என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்கிடுவாங்க. இதே மாதிரி தான் நம்மளுடைய கும்பராசினியர்களுடைய ஃபுல் வைப்ரேஷனை கூட இருக்க நம்மளுடைய பாசக்கார நண்பர்கள் என்று நினைத்த அனைவருமே ஃபுல் வைப்ரேஷன் எடுத்துகிட்டு எப்படி வந்து ஒரு அட்டைப்பூச்சி வந்து நம்மளை வந்து ஒட்டும் போது நம்மளுடைய ரத்தத்தை உரியுதோ அதே மாதிரி இவங்களுடைய ஃபுல் வைப்ரேஷனை எடுத்துகிட்டு இவங்களை கழட்டி விட்டு போயிடறாங்க. ஸோ அதனால் நிறைய குழப்பங்கள் இருக்குது, நிறைய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. ஆனால் இந்த 2026 கும்ப ராசி அன்பர்களுக்கு குழப்பமே இல்லாத ஒரு குதூகலமான ஒரு அற்புதமான வருடமாக இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். வலிமை பெறுவார்கள், தன்னம்பிக்கை பெறுவார்கள். கிடைச்ச அத்தனை விதமான விஷயங்களையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இனிமே சாதனை புரிவார்கள் என்று கூட இவங்களுக்கு நம்ம ஒரு பாராட்டையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கிரகங்கள் கொடுக்க போகுதுங்கிறத நம்ம நிதர்சனமாக சொல்லலாம் சார்.